வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். முதலில் கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பின்னர் பெரியாரின் கொள்கைகளை ஏற்று கடவுள் மறுப்பாளரானார். கடவுள் மறுப்பை குறித்து அவர் பல கவிதைகளை எழுதியிருக்கிறார். அதில் ஒன்று எதற்காக கடவுள் மறுப்பு வேண்டும் என்பதை மிக நுட்பமாக விளக்குகிறது. நடவு செய்த தோழர் கூலி நாலணாவை ஏற்பதும் உடல் உழைப்பிலாத செல்வர் உலகையாண்டு உலாவலும் கடவுள் ஆணை என்றுரைத்த கயவர் கூட்டம் மீதிலே கடவுள் என்ற கட்டறுத்து தொழிலாளரை ஏவுவோம் என்று அவர் கூறுகிறார். அதாவது உழைக்கிறவன் வாழ்வில் முன்னேறவே இல்லை, உழைக்காதவன் பெரும் செல்வனாக இருக்கிறான். என்ன காரணம் என்று கேட்டால் எல்லாம் விதி, எல்லாம் கடவுளின் செயல் என்கிறார்கள். இதை நம்புகிற காரணத்தால் தான் தொழிலாளிகள் முன்னேறவில்லை. எனவே கடவுள் என்னும் கட்டை அறுத்து அதுதான் அவன் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது. அந்த தடையை அறுத்து தொழிலாளர்களை முன்னேறச் செய்தால் நாடு உயரும் என்று அவர் கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு விழாவில் கலந்து கொள்ளச் சென்றபோது தன் பெயரை அவர் இப்படி பதிவு செய்திருக்கிறார். பாரதிதாசன் ஒரு நிரந்தர நாத்திகன் என குறிப்பிட்டிருக்கிறார்.